The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin. நீங்கள் ஒரு வருடத்திற்கு மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா நோவா ஐவிஎஃப் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள் ஐநூறு ரூபாய்க்கு வித்திருக்காரு சார் ஒன்றரை லட்சம் ரூபாய் மொபைல ஐபோன் பிப்டின் சொன்னேன் சார் ஏன் கூட இப்போ வந்திருந்தாங்க வந்துட்டு அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க பைக் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அக்யூஸ் ஏன் கூட விட்டுட்டாங்க அவன் என்னடானா நாங்கள் போகிறோம் சார் எனக்கு வயிறு பசிக்குது தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஒன்றும் சார் அவங்க இப்படி சொல்லாங்க நான் என்ன பண்ணுங்கன்னு கேட்கேன் உடனே நீங்கள் அதை அட்ரெஸ் ஃபோன் நம்பர் வாங்கிட்டு எழுதி விட்டுருங்க அப்படின்னு அங்கே தான் சார் இருக்கேன் சார் என் பேர் வந்து சலீமு நான் ஹோட்டல் எவரோ சென்ட்ரலில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் அங்கே வந்து காலையில் மே ஒன்றாம் தேதி காலையில் நாலு மணிக்கு வந்து இந்த பிளாட்ஃபார்மில் தூங்குகிற ஒருத்தர் வந்து என் ஹோட்டலுக்குள்ளாடி வந்து என் ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ளஸும் அப்புறம் ஹோட்டலோட கம்பெனி மொபைலு எல்லாத்தையுமே திருடிட்டு போயிட்டாங்க சார் நான் வந்து அந்த நாலு மணிக்கு இதை எடுத்துகிட்டு போகிறாங்க நான் அஞ்சு மணிக்கு வந்து கேமரா செக் பண்ணி பெரியமேடு போலீஸ் ஸ்டேஷனில் போய் அந்த ஃபுட்டேஜை வந்து நான் உங்ககிட்ட காட்டிட்டு இந்த மாதிரி என் ஹோட்டலில் வந்து ஒருத்தர் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டார் சார் நீங்கள் வாங்கன்னு சொல்லும்போது இல்லை காலையில் பத்து மணிக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க நான் போயிட்டு பத்து மணிக்கு போகும்போது இன்னைக்கு ஐபிஎல் நடக்குது நான் இன்னைக்கு யாருமே ஸ்டேஷன்லேருந்து வர வரமாட்டாங்க நாளைக்கு வரோம் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னை வந்து புறக்கணித்து திரும்ப விட்டாங்க நான் அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் போயிட்டு அவங்ககிட்ட இந்த மாதிரி மேடம் ஃபோன் எடுத்துகிட்டு போயிருக்காங்க நீ கம்ப்ளைண்ட் எழுதி கொடு அப்படின்னு சொன்னால் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு ரெண்டு மூணு நாள் அவங்க எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல இன்ஸ்பெக்டர் மேடத்துலேருந்து எஸ்ஐலேருந்து எல்லாருக்கிட்டையுமே நான் வந்து டெய்லி வந்து ஃபோன் பண்ணி சார் எனக்கு சிஎஸ்ஆர் காப்பி கொடுங்கன்னு சொல்லி கேட்டப்போ யாருமே தரல அதுக்கப்புறம் வந்து நான் கமிஷனர் ஆஃபீஸில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டு மே தேதி எழுதி கொடுத்துருந்தேன் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து இன்ஃபார்ம் பண்ண உடனே என்னை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு கம்ப்ளைண்ட்டு நீ ஏன் இந்த மாதிரி எழுதியிருக்கேன் நாங்கள் சொல்லுது மாதிரி தான் நீ கம்ப்ளைண்ட் எழுதணும் அப்படின்னு சொல்லிவிட்டு என்கிட்ட மொட்டையாக வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எழுதிக்காங்க அதாவது மொபைலில் ரெண்டையும் நீ ஹோட்டலில் வச்சிருந்த அந்த அடையாளம் அந்த ஒரு திரும்ப வந்து நீ தூங்கி எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது மொபைலை காணும் அப்படின்னு எழுதணும் நான் சொன்னேன் இல்லை மேடம் என்கிட்ட ஃபுட்டேஜ் இருக்குது அவங்க எடுத்துகிட்டு போன ஃபுட்டேஜ் இருக்குது அந்த ஃபுட்டேஜை வச்சு இந்த மாதிரி ஒரு அடையாளம் தெரியாத நபர் வந்து உள்ளே வந்து எடுத்திருக்காங்க அதை நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே அப்போ நீயும் உள்ளே அக்யூஸ்டாக போயிடுவேன் நான் சொல்லுது மாதிரி எழுதணும் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டி அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எழுதிய கேட்டாங்க நான் சொன்னேன் இன்றைக்கி என்னால் கம்ப்ளைண்ட் எழுத முடியாது நான் நாளைக்கு வந்து கம்ப்ளைண்ட் எழுதேன்னு நான் வந்து நைட்டு என் ஒர்க்கை முடிச்சுட்டு காலில் ஒவ்வொரு இடமா சென்ட்ரல் எக்மூர் கோயம்பேடு ஒவ்வொரு இடமா போய் நான் அந்த அக்யூஸ்டு ஃபோட்டோ வச்சு நான் டெய்லி அந்த வீடியோவை பார்ப்பேன் ஏன்னா அவனால் எனக்கு பா என் வேலையும் பாதிக்கப்பட்டிருக்குது நான் போய் ஒவ்வொரு இடமாக பார்த்து இன்னைக்கு காலையில் அந்த அக்யூஸ்டை நானே வந்து கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சி காலையில் வந்து என் ஹோட்டலில் ஸ்டே பண்ண வச்சுட்டு நான் போய் ஸ்டேஷனில் போய் சார் நானே அக்யூஸ்டை பிடிச்சிட்டேன் என் மொபைலை வந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லும்போது அவங்க ஹோ இன்றைக்கி ஸ்டேஷனில் யாருமே இல்லை நீ நாங்கள் நாளைக்கு வரோம் அப்படின்னு சொல்லி நட்ட விட்டாங்க நான் அப்போ திரும்ப கமிஷனர் ஆஃபீஸுக்கு கால் பண்ணி சார் அக்யூஸே நான் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டேன் அவங்க ஃபுட்டேஜுக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை அக்யூஸும் கண்டுபிடிச்சி கொடுத்து கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்கன்னு சொன்னதுக்கு திரும்ப வந்து எஸ்ஐ சாரை வந்து அனுப்பி விட்டுருந்தாங்க அப்போ அவன் வந்து கடை கடை எந்த கடையில் கொடுத்த எவ்வளோ ரூபா கொடுத்தேன்னு ஆளை எல்லாமே காட்டிட்டான் அந்த இடத்துக்கு வந்துட்டு அவங்க அந்த பெர்சன்ட்டை வந்து இந்த மாதிரி மொபைல் கொடுத்தான்னு கேட்கும்போது இல்லைன்னு சொல்லி ஆனால் அவன் மொபைலை வாங்கி நான் செக் பண்ணும்போது அவன் சொன்ன மாதிரி பிரபுன்னு ஒரு நம்பர் காண்டாக்டில் இருக்குது அவர் தெளிவாக சொல்லார் ஒரு ஸ்கூட்டியில் இவன் வந்து என்கிட்ட வந்து வாங்கினான் அப்படின்னு சொல்லி அந்த அக்யூஸு வெளியே அந்த கேட்டில் தான் வந்து ஆட்டோ ஆட்டோவில் உட்காந்துருக்கான் அப்போ போலீஸ்காரங்கக்கிட்ட நான் இந்த அக்யூஸை என்ன சார் பண்ணுங்க எனக்கு ரிக்கோரி நீங்கள் வாங்கி கொடுங்கன்னு கேட்டதுக்கு நீங்கள் அக்யூஸுக்கு ஃபோன் நம்பரையும் அட்ரஸையும் வாங்கிட்டு அவனை விட்டுருங்க ஆ நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லாங்க திரும்ப அக்யூஸ்டை பிடிக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணலை திரும்ப அவங்ககிட்ட இந்த ரிக்கவரி வாங்குக அவங்க ஹெல்ப் பண்ண என் கூட ஒரு ஆட்டோக்காரர் வந்தார் அவரையும் வந்து மிரட்டி மிரட்டிவும் வேலை என்னமோ அதை மட்டும் தான் பார்க்கணும் அவரும் எனக்கு வேண்டி பேசி அவரும் இந்த வெளியே நிற்கார் சார்